எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கு ரோஸ்ட், உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்வோமோ அதே மாதிரி செய்யலாம். ரொம்ப குறைச்சலான எண்ணெயில் செய்து காமிக்க போகிறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் சொல்லிகிட்டே வராங்க. அதுவும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப குறைச்சலான எண்ணெயில் யங்ஸ்டர்ஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இதை நம்ம செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் இந்த சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இருக்கிற வரைக்கும் இதே மெத்தடில் அடிக்கடி செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கை நல்லா மண் போக சுத்தம் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பகுதி, காம்பு மேல் பகுதி கீழ்ப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தா கருப்பாக இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மெல்லிசாக இருந்தாலும் சரி மொத்தமாக இருந்தாலும் சரி ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டாவோ மூணாவோ கட் பண்ணி இட்லி பானையில் கீழே தண்ணி வச்சுட்டு மேலே ஆவிலேயே வேக வைக்க போகிறோம். இதை இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 நிமிஷத்தில், இது வந்து சின்னதாக மெல்லிசாக இருக்கிறதுனால ஒரு 3-4 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். நம்ம வெந்திருக்கான்னு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றே ஒன்று எடுத்து ஒரு ஃபோர்க்கால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சாதாரணமாகவே கையில் எடுத்து பாருங்கள், தோல் எடுக்க வருதா அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் பாருங்கள் சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோர்க்காலை குத்தி எடுத்துன்னுட்டு ஒரு முனையில் நான் மெதுவாக எடுத்து பார்க்குறேன். தோலெல்லாம் ரொம்ப சுலபமாக வருது. இந்த மாதிரி எடுக்க வந்தாலே போதும், அந்த அளவுக்கு வெந்தாலே போதும். நம்ம அதுக்கப்புறம் ரோஸ்ட்டு பண்ண போகிறோம். மொத்தமாக இருந்ததுன்னா இன்னொரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக வேக வைக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம். இந்த மாதிரி நம்ம வேக வைக்கிறப்ப தண்ணியில் வேக வைக்காமல் ஆவியில் வேக வைக்கிறப்ப சத்துக்கள் உங்களுக்கு வீணாகாது. அதிகமான நேரம் நம்ம வேக வைக்கிறதும் கிடையாது. அதனால் அதனுடைய சத்துக்கள் எல்லாம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். தோலை எவ்வளோ சுலபமாக எடுக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ எல்லாமே தோல் எடுத்தாச்சு. எடுத்ததை நான் சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். இது மெல்லிசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கட் பண்ணுறேன். ரொம்ப மொத்தமாக இருந்தது அப்படின்னா நடுவில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ, ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு பொரியல் ரோஸ்ட் பண்ணால் எப்படி நறுக்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒன்று நான்ஸ்டிக், இல்லைன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற வாணல். நீங்கள் அடிக்கடி எண்ணெயில் பொரிப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாணல் இருந்தால் தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும், உங்களுக்கு குறைச்சலான எண்ணெய் செலவாகும். நான் பாருங்கள் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன், அதாவது 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், இதை மட்டும்தான் தாளிக்கிறேன், வேறு எதுவுமே போடலை. கடுகு பொரிஞ்ச உடனேயே இந்த மாதிரி நம்ம வேக வச்சு நறுக்கி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை நம்ம சேர்த்துட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு சும்மா ஒரு 2-3 நிமிஷம் பெரட்டி விடுங்க போதும். ரொம்ப நேரம் பெரட்டணும்னு கிடையாது. இது மூடியும் வச்சிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 75% தான் இது வெந்திருக்கும். இது இன்னும் நல்லா 100% வேகிறதுக்காக கொஞ்சம் மூடி வச்சிட்டோம்னா ரோஸ்ட்டும் ஆகும், அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கும் நல்லா வேகும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கேன். ரொம்ப நமக்கு கலர் கொடுக்கணும்னு கிடையாது.
நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மிளகாய் ஒரு 5-6 மிளகாயை மிக்சியில் போட்டு இப்படி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரி அரைச்ச மிளகாயில் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக காரம் வேண்டாம். இது இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப குறைச்சலாக தான் சேர்த்துக்கணும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு அந்த மிளகா தூள்லாம் நல்லா கலர் சேர்ந்துட்டுருக்கு. நல்லா 100% வெந்திருக்கு. இப்போ இந்த 3 டீஸ்பூன் ஆயில் இல்லாமல் கூட நீங்கள் லேசாக வாணலியில் இந்த வெந்த சக்கரவள்ளி கிழங்குல கொஞ்சம் உப்பு, இந்த மாதிரி மிளகாத்தூள் வச்சு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்லாம். 3 டீஸ்பூன் நான் எண்ணெயில் பாருங்கள், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டை விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சும்மா ஒரு கார்னிஷ்காக கொஞ்சம் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் தூவுறேன் பாருங்கள். இதில் வெங்காயம் வேணும்னா தாராளமாக இதை நம்ம பரட்டிகிட்டு இருக்கப்பே கொஞ்சம் நீங்கள் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் நீங்கள் இந்த சீசன் சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இருக்கிற வரைக்கும் வாரத்துக்கு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் அடிக்கடி இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.